Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜயை எதிர்ப்பதற்கு, பாஜகவை எதிர்ப்பதற்கு திமுக செய்கிற வேலை திமுகவுக்கு அது சாதகமாக மாறி வருகிறது. பாஜக திமுகவை எதிர்ப்பதற்கு, திமுகவை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. ஆனால் அது திமுகவுக்கு பலம் சேர்த்து விடுகிறது. உதாரணத்திற்கு திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் ஜி ஆர் சாமிநாதன் மூலம் உடனடியாக உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து சிஆர்பிஎஃப் படையோடு தீபம் ஏற்ற வேண்டும் என்று அவசரப்பட்டு கட்டளையிட்டது. திமுகவை பிடிக்காத சில முற்போக்கு சக்திகள், சிந்தனையாளர்கள், திமுகவுக்கு வெளியே இருந்தவர்கள் அத்தனை பேரையும் திமுகவுக்குள் வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய, ஜி ஆர் சாமிநாதனை எதிர்க்கக்கூடிய ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த மாற்றம் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் சேர்த்திருக்கிறது. திமுகவை விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் அந்த விமர்சனத்தை ஓரமாக வைத்துவிட்டு இப்பொழுது திமுகவை தூக்கி பிடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சமூக நீதி என்று, ஜனநாயகம் என்று, சமத்துவம் என்று சங்கிகளுக்கு எதிராக இது இயற்கையாகவே நடந்திருக்கிறது. திமுக மீது கடும் விமர்சனம் வைத்த கம்யூனிஸ்டுகள், தலித் இன்டலெக்சுவல்ஸ், படித்த தலித் இளைஞர்கள் அத்தனை பேரும் இப்பொழுது முழுக்க முழுக்க திமுகவினுடைய ஆதரவாளர்களாக அது மாற்றி வைத்திருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டுடைய பொது எதிரி பாஜக, சனாதனம், சாதிய கட்டமைப்புகளை ஊக்குவிக்கிற சக்திகள். இந்த சக்திகளை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் திமுகவினுடைய நிழலிலே பதுங்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கிறது.
கம்யூனிஸ்டுகள் அதிருப்தியாக இருந்தார்கள், பெரியாரிஸ்டுகள் அதிருப்தியாக இருந்தார்கள், தமிழ் தேசியவாதிகள் அதிருப்தியாக இருந்தார்கள். அத்தனை பேருடைய அதிருப்தியும் இப்பொழுது திருப்பரங்குன்றத்தில் சங்கிகள் செய்த அரசியலால் திமுகவிட திமுகவை தூக்கி பிடிக்க திமுகவினுடைய பிரச்சார பீரங்கிகளாக மாறிவிட்டார்கள். இது திமுகவுக்கு எதிர்பாராமல் கிடைத்திருக்கிற ஒரு மாபெரும் ஆதரவு. மக்களை திமுகவினுடைய ஆதரவு நிலைக்கு மாற்றியதே இந்த திருப்பரங்குன்றம் அவசர அவசரமாக ஜி ஆர் சாமிநாதன் கொடுத்த தீர்ப்பு. டெல்லியில அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் திரட்டி பாஜகவுக்கு எதிராக, சாமிநாதனுக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இம்பீச்மெண்ட், பதவி நீக்குவதற்கான சடங்கை ஆரம்பித்து விட்டார்கள். இது திமுக ஏதோ சனாதனத்துக்கு எதிராக, சங்கிகளுக்கு எதிராக களமிறங்கியதாக கற்பனை செய்ய வேண்டியிருக்கிறது. திமுகவை சேர்ந்த அத்தனை அமைச்சர்களையும் ஊழல் அமைச்சர்களையும் பாஜக பாதுகாக்கிறது. எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வழக்கு தொடுக்க வேண்டும் என்று திமுக காவல்துறையிடமே அந்த புகாரை கொடுக்கிறார்கள். ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அமலாக்கத்துறை சொல்லுகிறது என்றால் அது நூறு மடங்கு ஊழல் நடந்திருக்கு. ஒரு லட்சம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்கிறது என்பதுதான் ஆயிரம் கோடிக்கு ஊழல். இதை மாநில அரசினுடைய காவல்துறையிடமோ அல்லது விஜிலன்ஸ் விஜிலன்ஸ் துறையிடமோ கொடுத்தால் எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள்? இது பாஜக அதிகார மையத்துக்கு தெரியுமா? தெரியும். காரணம், திமுகவிடமே அண்ணாமலை வாங்குவதை வாங்கி திமுகவை காப்பாற்றி கொண்டிருந்தார். திமுகவினர் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு யாரை வேண்டுமானாலும் பிடிப்பார்கள். இதுதான் திமுகவினுடைய கடந்த கால வரலாறு, கருணாநிதியின் வரலாறு, மாறனின் வரலாறு. மருமகன் மாற, மாமனார் கருணாநிதி இரண்டு பேரும் வாஜ்பாய்க்கு வலப்புறமும் இடப்புறமும் இருந்த காட்சிகளை தமிழக மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள். ஆக சங்கிகளை சங்கிகள் என்று சொல்லுகிறோம். இவர்களும் சங்கிகள் தான், சங்கிகளோடு சேருபவர்களும் சங்கிகள் தான். இந்த சங்கிகள் இப்போ ஒரு புனித பட்டம் வாங்கி இருக்கிறார்கள்.
இந்த திருப்பரங்குன்ற வழக்கில் இந்த நவீன சங்கிகள் புதிய பட்டம் வாங்கியிருக்கிறார்கள். சனாதனத்தை எதிர்க்கிறோம், சாதியை எதிர்க்கிறோம், சம சமத்துவத்தை உருவாக்குகிறோம் என்று ஒரு வேஷம் கட்டுகிற இந்த திமுகவை அத்தனை முற்போக்காளர்களும் அத்தனை சமூக சிந்தனையாளர்களும் சாதி மறுப்பாளர்களும் சாதியை எதிர்ப்பவர்களும் சனாதனத்தை எதிர்ப்பவர்களும் வேறு வழி இல்லாமல் திமுகவுடைய அறிவாலய வாசல் வரை வந்து விட்டார்கள். இது திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அதிமுக இப்பொழுது பாஜகவினுடைய ஆதரவு கட்சியாக மாறி போய்விட்டது. vijay வாயே திறக்கவில்லை. வாய் திறந்தால் நாம் வாயே திறக்க முடியும், எதிர்காலத்தில் இல்லை, எந்த காலத்திலும் வாயே திறக்க முடியாமல் திகார் செயலுக்கு போய்விட வேண்டும் பாஜக மனது வைத்தார். நாற்பத்தி ஒரு மரணத்திற்கு vijay தான் காரணம் என்று cbi விஜயை குற்றவாளி என்று பதிவு செய்தால் விஜயுடைய அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போகும். மீண்டு வருவதற்கு பாஜக நினைத்தால்தான் உண்டு. ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செய்த செந்தில் பாலாஜி நானூற்றி எழுபத்தி ஒரு நாள், ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்த பொன்முடி சிறைக்கே போகலை. காரணம், பொன்முடி பொன்முடியினுடைய மகன் தெய்வ சிகாமணி சகோதர ஜெய்சாவோடு பங்கு பங்காளர். ஜெய்சாவும் பொன்முடியினுடைய இளைய மகனும் தமிழ்நாடு கிரிக்கெட் தொழிலில் பங்குதாரர்கள், நண்பர்கள். இவ இந்த காரணத்தினால்தான் பட்டேல் கன்ஸ்ட்ரக்ஷன் குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் பாதாள சாக்கடையில் பல ஆயிரம் கோடியை அடித்து கொண்டு போகிறது குஜராத்துக்கு. தமிழனுடைய வரிப்பணம் நேருவை காப்பாற்றுவதற்கு பாதாள சாக்கடை திட்டம் என்று வருடத்திற்கு ஐநூறு கோடியை கொடுத்தாரா சும்மா. இதுதான் நேருவை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. நேரு புனித பட்டத்தை போட்டு கொண்டிருக்கிறார். நேருவை பொறுத்தவரை திமுக தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகிறது, நேரு தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகிறார், பொன்முடி அவர் அவரை காப்பாற்றிக் கொள்ளுகிறார், மூர்த்தி மூர்த்தியை காப்பாற்றிக் கொள்ளுகிறார். இதுதான் சங்கி அரசியலுக்கு எதிரான அரசியலாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் மீது இதுவரை எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. அமலாக்கத்துறையாகட்டும், வருமான வரித்துறையாகட்டும், அல்லது மத்திய புலனாய்வு ஆகட்டும், திமுக மீது இந்த நாலரை ஆண்டு காலம் ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை. இவர்களை யார் காப்பாற்றுகிறார்கள்?
மயிலாப்பூர் மாமி நிர்மலா சீதாராமனும் ஆலிவர் ரோட்டு மாமி முதலமைச்சருடைய மனைவி துர்கா ஸ்டாலினும் தொடர்பிலே இருக்கிறார்கள். கணவனை காப்பாற்றுவது மனைவி, மனைவியை காப்பாற்றுவது கணவன். இது பழைய கதை. இப்பொழுது துர்கா ஸ்டாலின் அவர்கள் டெல்லியோடு நல்ல தொடர்பிலே இருக்கிறார். கருணாநிதி மரணம் அடைந்த பிறகு அவர் காசிக்கு போன பிறகு காசியினுடைய மாவட்ட ஆட்சியாளரே வந்து வரவேற்று அழைத்து கொண்டு போகிறார். காரணம், பாஜகவில் இருந்தவர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டு அவர்கள் தொடர்புக்கு வருகிறார். இதெல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போடுகிற சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்காளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறோம். விஜயை பொறுத்தவரை எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலி என்ற கனவிலே இருக்கிறார். ஆனால் இந்த கனவு பலிக்காது. கனவு பலிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. கூட்டம் கூடுகிறது, அது ஓட்டாக மாறுமா என்றால் ஐம்பது லட்சம் வாக்குகளை திமுக பறித்து வைத்திருக்கிறது. ஒரு பூத்துக்கு நூறு வாக்குகளை திருடி வைத்திருக்கிறது அதிகாரிகளால். ஆகையால் இந்த எஸ்ஐஆர் இது இதன் மூலம் ஓட்டை விற்கக்கூடியவர்கள், ஓட்டை விலை பேசக்கூடியவர்கள், யா யாருக்கு வாக்களிக்கிறோம், எதற்கு வாக்களிக்கிறோம், யார் வேட்பாளர் என்றே தெரியாத படிப்பறிவில்லாத மக்கள், இவர்களுடைய வாக்கெல்லாம் பறிக்கப்பட்டு விட்டது. இதன் மூலம் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சிதைக்கப்பட்டு விட்டது. தற்குறி அணில் குஞ்சுகளுடைய வாக்குகளெல்லாம் வாக்குப்பெட்டிக்கு வருவதற்கு மிக கடுமையான போராட வேண்டியிருக்கும். ஒருவேளை அதிமுகவோடு கூட்டு சேர்ந்தால் இதை அதிமுகவுடைய கைதேர்ந்த தொண்டன் பார்த்து கொள்ளுவான். ஆனாலும் நீங்கள் வாக்குச்சீட்டில், வாக்கு ப பட்டியலில், அட்டவணையில் இருந்தால்தான் வாக்கு போட முடியும். அதிலே இல்லை என்றால் அவன் வாக்கு வாக்காளரே இல்லை, வாக்குச்சாவடிக்கு போக முடியாது. இது விஜயினுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது. அதிமுகவை சேர்ந்தவன் வாக்கு போடுவதிலையும் வாக்கை க கடத்தி கொண்டு போவதிலையும் கைதேர்ந்தவன், ஆதலால் அவன் அதை தப்பித்துக் கொள்ளுவான். ஆனால் அதிமுகவுக்கு வாக்கு போடுகிற அப்பாவி மக்களுடைய வாக்கெல்லாம் சிதைக்கப்பட்டு விட்டது எஸ்ஐஆரால். காரணம், அவன் தன்னுடைய வாக்கை நிரூபிக்கக்கூடிய போதிய அறிவு இல்லை. சராசர சராசரி அறிவுக்கு மேலே இருப்பவன் தான் இந்த எஸ்ஐஆரை நிரூபிக்க முடியும். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எங்கே வாக்கு போட்டாய், எங்கே நீ வசித்தாய் என்கின்ற ஆதாரங்களை எல்லாம் அதிகாரிகள் தோண்டி துருவி பார்க்கக்கூடிய நிலையில் இந்த அப்பாவி வாக்காளர்கள், இலவச சேலைக்கு நசுங்கி செத்து போகிறவர்கள், விடிந்தவுடன் சாராய கடைக்கு அலைமோதுகிற இந்த அப்பாவி மக்கள், குளித்து பல மாதம் ஆயிருக்கும், அவன் உடை மாற்றி பல மாதம் ஆயிருக்கும், கூலி வேலைக்கு போகக்கூடியவன் கூலி வேலைக்கு எதற்கு போகிறான்? குடிப்பதற்காக கூலி வேலைக்கு போகிறான். மனைவி எங்கே, மகள் எங்கே, மகன் எங்கே, இந்த கேள்வியெல்லாம் அவனுக்கு தெரியாது. காலையில் எழுந்து வருவான், கூலி வேலை செய்வான், வண்டி ஓட்டுவான், மூட்டை தூக்குவான், வண்டி இழுப்பான், பாரம் சுமப்பான், வேலை செய்வான். ஆனால் வீட்டுக்கு போகிற பொழுது தள்ளாடி மது போதையிலே போவான். அவனை அந்த உயிர்கள் எங்கோ உழைத்து கொண்டு வந்து அவனுக்கு உணவை கொடுத்து படுக்க வைக்கும். விடிந்தவுடன் வேலைக்கு போயிடுவான், குடிப்பதற்காக மட்டுமே உழைக்கிறான். இப்படி ஒரு கோடி பேரை இந்த திராவிட இயக்கம் உருவாக்கி வைத்திருக்கு. இந்த ஒரு கோடி பேர் தான் இந்த திராவிட இயக்கத்தினுடைய அச்சாணிகள். இவனுடைய இறுதி காலம் இந்த திராவிட இயக்கம் அழிந்து போகும். திராவிட இயக்கம் அழிந்து போவ உயிரோடு இருப்பதற்கு காரணம் அந்த அப்பாவி மக்கள் தான். மதுக்கடைக்கு போகிறவன், தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டு இரண்டாயிரம் கோடி என்றால் மதுக்கடை ஐம்பதாயிரம் கோடி, வருஷம் ஐம்பதாயிரம் கோடி, ஐந்து வருடம் ரெண்டரை லட்சம் கோடி. இந்த ரெண்டரை லட்சம் கோடியை சாராய முதலாளிகள், அரசியல்வாதிகள், டாஸ்மார்க் உரிமையாளர்கள், பார் உரிமையாளர்கள் இத்தனை பேரும் பங்கு போட்டு எடுத்துக்கொள்வதுதான் ஐந்து வருடத்திற்கு இரண்டரை லட்சம் கோடி. இந்த ஐம்பது வயதை தாண்டாமல் இளம் விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. மருத்துவமனைக்கு வருகிற நோயாளிகள் குடி நோயாளிகள். அவன் தன்னுடைய அந்திம காலத்தை ஐம்பது வயது வருகிற பொழுதே நெருங்கி விடுகிறான். இவனுடைய இறுதி காலம் திராவிட இயக்கத்தினுடைய இறுதி காலம். இதுதான் இப்பொழுது தமிழ்நாட்டில் நிலவுகிற அரசியல் சூழல். ஆனால் vijay பொறுத்தவரை முதலமைச்சர் நாற்காலி மிக எளிதாக கிட்டிவிடும் என்று நினைக்கிறார். கண்டிப்பாக எளிதாக அல்ல, இலகுவாக அல்ல, என்ன விலை கொடுத்தாலும் கிடைப்பதற்கரிய பொருள். காரணம், அறிவாளிகளும் சிந்தனையாளர்களும் படித்தவர்களும் பண்பாளர்களும் வாக்கு போடுவது விலகிவிட்டார்கள்.
முப்பது சத வாக்காளர்கள் வாக்கே போடுவதில்லை. எழுபது சதம்தான் வாக்கு பதிவாகிறது. முப்பது சதவீதம் பேர் என்றால் ஆறரை கோடி பேரில் ஆறு மூணா ரெண்டு கோடி பேர் வாக்குச்சாவடிக்கே வருவதில்லை, வாக்குச்சீட்டையே தொடுவதில்லை. காரணம், இந்த அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். இதற்கு மாற்று என்ன என்று தேட வேண்டியது. திராவிட இயக்கங்களுக்கு மாற்று என்ன, இந்த சினிமாக்காரர்களுக்கு மாற்று என்ன என்று தேட வேண்டியது அவசர அவசியமாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.